நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்தும் இன்னும் ஆவியில் பிறக்கிற அனுபவத்தை பெறலையா? தேவனுடைய அபிஷேகத்தை பிரசனத்தை உணர முடியலையா? இதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. நீங்கள் ஜலத்தில் பிறந்தது வேத வசனத்தின்படியா அல்லது மனுஷ பாரம்பரியத்தின்படியா அப்படின்னு பார்க்கணும். வேத வசனத்தின்படி பிறந்திருந்தா நிச்சயமாக தேவ ஆவியை பெற முடியும். ஞானஸ்தானம் எடுத்தால் தான் பரலோகம் போக முடியும், பேர் மாற்றினா தான் கிறிஸ்தவன் அப்படின்னு ஆக முடியும், ஒயிட் அண்ட் ஒயிட் அணிந்தால் தான் சபைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மனுஷ பாரம்பரியத்தோடு எடுத்தால் தேவ ஆவியை பெற முடியாது. அதாவது உள்ளத்தில் மன மாற்றம் ஏற்படணும். இயேசு சொன்ன முதல் வார்த்தையே தேவனுடைய ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று தான். இதை தான் வசனம் சொல்கிறது, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்று. யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்லும்போது ஞானஸ்தானம் எடுக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்புதல்லாம் என்ன, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு அவன் சொன்ன பதில், இரண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே கொடுக்க கடவன். உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்றும் வாங்காதிருங்கள். மேலும் ஒருவனுக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்று இருங்கள். இப்படிப்பட்ட மனம் திரும்புதலுக்கேற்ற கனி உங்களிடத்துல வந்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது தான் ஆவியில் பிறக்க முடியும். அதாவது நம்ம ஆதாமுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மாம்சத்தின் கிரியையான பகை, விக்கிரக ஆராதனை, விரோதம், வைராக்கியம், கோபம், சண்டை, பொறாமை, வெறி, அசுத்தம், விபச்சாரம், காமவிகாரம் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த மாம்சத்தின் கிரியைக்கு நான் விலகுறேன், இந்த மாம்சத்தின் கிரியைக்கு நான் மரிக்கிறேன், இயேசு சொன்ன உபதேசத்தின்படி வசனத்தின்படி வாழ என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை மறுபடியும் பிறக்க செய்யுங்க, உம்மை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் போதகராகவும் என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற மனம் திரும்புதலோடு தேவனோடு நம்ம செய்ய உடன்படிக்கை தான் ஞானஸ்தானம். இப்படிப்பட்ட கனி உங்களிடத்துல இருந்தால் நிச்சயமாக நீங்களும் தேவ ஆவியை உணர முடியும். மனம் திரும்பி ட்ரை பண்ணி பாருங்களேன்.